அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு தைப்பூசத்தை பற்றி ஷார்ட்டாக சொல்கிறேன். தைப்பூசம் அப்படின்னாலே எல்லா முருக பக்தர்களுக்கும் என்ன அப்படிங்கிறது தெரியும். இந்த தைப்பூசத்தில் என்ன சிறப்பு இருக்குன்னா, சரியா அன்னைக்கு தான் முழு நிலவு சந்திரன் பிரவேசிக்கக்கூடிய நாளாக இருக்கு. பௌர்ணமி தினமும் வருது. தைப்பூச தினத்தில் பௌர்ணமி வர்றது மிக சிறப்பு. இந்த சிறப்பான தினத்தில் நீங்கள் முருகனை வேண்டி கேட்கக்கூடிய வரங்கள் அனைத்துமே முருகன் அள்ளி அள்ளி கொடுப்பார். அவன் பன்னீர் கரங்களால் அள்ளி கொடுக்கும் தெய்வம். இந்த தைப்பூச நாளன்னைக்கு விரதம் இருந்து தான் நீங்கள் முருகனை அனுஷ்டிக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லைங்க. நீங்கள் மனசார முருகனை நினச்சி உள்ளன்போடு முருகா அப்படின்னு கூப்பிட்றவங்களுக்கு முருகன் ஓடி வந்து உதவி செய்வார். அவர் பன்னீர் கரங்களால் அள்ளி கொடுக்கும் தெய்வமாக வந்து உங்கள் முன்னாடி காட்சி கொடுப்பார். நீங்கள் உள்ளன்போடு மனசார நினச்சி முருகா அப்படின்னு கூப்பிட்டீங்கன்னா ஓடோடி வருவார். அப்படிப்பட்ட தெய்வம் இந்த ஆறுமுக சுப்பிரமணிய சுவாமி. அவன் வருவான், கண்டிப்பாக உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பான். இந்த 2026 தைப்பூச தினத்திலேருந்து பாருங்கள், எல்லார் வாழ்க்கையிலுமே மாற்றங்கள் நிறையா வரும். எல்லாம் நன்மையாகவும் சுபிட்சமாகவும் இருக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.